இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் ஷிருக்கு ஒழிப்பு மாநாடு அன்பிற்குரிய சகோதரர்களே தமிழ்நாடு தௌஹி ஜமாத்தின் சார்பாக நாம் சிறு ஒழிப்பு மாநாட்டை அறிவித்திருக்கிறோம் என்று சொன்னால் கொள்கை அதுக்கு எதிரானது சிறுக்கு அப்ப இந்த ஜமாத்து வந்து சிறுக்க ஒழிச்சா தான் தௌஹீத் நிலைநாட்ட முடியும் என்கிற அடிப்படையில் இந்த சிறு ஒழிப்பு மாநாட்டு என்பது நம்ம ஜமாத்தினுடைய உயிர்நாடியான ஒரு கொள்கையாக இருக்கிறது இந்த சிறு எதற்காக ஒழிக்க வேண்டும் மனிதன் செய்கிற பாவங்களிலேயே மிக பெரிய பாவமாக அல்லாஹ் இடத்திலே கருதப்படுவது இந்த சிறு தான் அல்லாஹுக்கு இணை இருக்கிற இந்த செயல் தான் எந்த அளவுக்கு பெரிய பாவம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு தண்டனை கிடைப்பதோடு நின்று விடாது இணை கற்பித்தால் அவங்களுடைய தொழுகை பாழாகிவிடும் நன்மை கிடைக்காது அவங்களுடைய நோன்பு பாழாகிவிடும் ஜக்காத் ஹஜ்ஜி போன்ற வணக்கங்கள் எல்லாம் பாழாகி போய்விடும் பொருளாதாரத்தை கொண்டு அவன் செய்திருக்கிற அறப்பணிகள் எல்லாமே பாழாகிவிடும் அப்ப ஒரு மனிதன் செய்கிற எல்லா நல்லறங்களையும் எது அழித்து நாசமாக்குமோ அப்படிப்பட்ட ஒரு விஷ கிருமிதான் இந்த சிற்கு என்ற இணை வைத்தல் அல்லாஹ் திருமறையில் சொல்கிறான்

மக்களுக்கு என்கிற செய்திகள் எல்லாம் போய் கொண்டே இருக்கும் அதற்காக நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு செய்ய வேண்டும் நீங்கள் வருவதற்கு முயற்சி பண்ண வேண்டும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கு சொல்ல வேண்டும் வேறு கருத்தில் உள்ளவர்களை கூட வந்து பார்ப்பா நாங்க என்ன சொல்றோம் கேளுப்பான்னு சொல்ல வேண்டும் உங்களுடைய சொந்த பந்தம் குடும்பத்தாருக்கு இந்த செய்தியை பாஸ் பண்ண வேண்டும் நீங்களும் இந்த சிறுக்கு எதிரான கருத்துக்களை எல்லாம் உங்கள்கிட்ட கொண்டு சேர்க்க வேண்டும் எல்லோரும் அந்த மாநாட்டுக்கு வந்து ஆக வேண்டும் என்று நீங்கள் வற்புறுத்த வேண்டும் மற்ற மாணவர்களை போல இரண்டு நாள் வைத்து ரொம்ப சிரமப்பட்டு பல ஏற்பாடுகள் செய்ய முடியாமல் மக்கள் ஒரு விரக்தி அடைந்த நிலை வரக்கூடாது என்பதற்காக வேண்டி சின்ன குறுகிய டயத்திற்குள்ள நடத்தக்கூடிய ஒரு மாநாடாக இருக்கிறது இது வந்து சிரமமாக இருக்காது ஈஸியான முறையிலான ஒரு மாநாடாக ஏற்பாடு செஞ்சு சரியான முறையில் புரிந்து அதை விட்டு விலகக்கூடிய வகையில் மெசேஜ்கள் தரப்படும் அப்படி அதை பெற்று நன்மை விடக்கூடிய மக்களாக அல்லாஹ் அனைவரே ஆகியூர் நான் சொல்ல முடியும் இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட சிறுக்கை எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடலென திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது تاميل توحيد جماعت